அம்மா அம்மா எந்த நாருயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே.
எவ்வளோ தடவை தோத்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த ஒரு வார்த்தையை நான் ஓட வச்சுட்டே இருக்கும். அந்த வார்த்தைக்கு சொந்தமானவங்க பட்ட கஷ்டத்துக்கு முன்னாடிலாம் என்னோடது ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு மந்திர வார்த்தை.
சிக்கல் பாடு. இப்போ நிறைய பெண்டில் மேலாம் செய்கிறாள். சொன்ன வாக்கு தவறாது.
இது செய்கிறவங்களெல்லாம் அப்படிதான் கதைப்பாங்க. பிரட்டி பிரட்டி உருட்டி உருட்டி கதை வந்துருக்குறாங்க.
படியா வந்திருக்காவா?
ம், சரியா
சரி, கீழே வச்சிருவோம் அது. ஜே ஜே ஜேலோ ஜே இல்லையா? நண்டு நாளெல்லாம் குதிச்சு வரும் வீட்டை வாங்குவோம் என்ன சமயம்
கொஞ்சத்தை உடஞ்சிடலாம். ஆ ஆ பாருங்க.
மலமையா பாடுறதா என்ன? அப்ப 50 ஆம், அப்ப மிச்சம் 50 எங்களுக்கு.
50 தான். ஆ
பண்ணுங்க வாங்க.
அதுதான்.
அப்ப இவ்வளவு நேரத்துக்கு யாரும் விஷ் பண்ணல பிள்ளைக்கு. ஆனா என்ன சாரில் பார்க்க வழிதான் இருக்கேன்னு நல்லா இருக்கு.
அவர் சொல்லி
நானே தேடி நான் அம்மா காலில் அப்படின்னு.
ஆ
ஆமா, பிறகு பார்த்தா ஓ இவங்க தான் அம்மாவா அப்படின்னு.
ஆமாம்,
சாரி சோட்டி பார்த்தீங்களா எப்படி ஒரு ஆளை மாத்துன்னு.
அம்மா அதுதான்.
அப்போ சாரி எப்பயும் அழகு என்ன
அது அப்படிதான். உடுப்பல் உடுப்பல் வித்தியாசம்தான்.
வித்தியாசம்.
நாலு
இப்போ யோசிச்சு பாருங்க, அம்மா ஜீன்ஸும் பேண்ட் போட எப்படி இருக்கும், டை அடிச்சா அப்பாவோட வண்டி அவனை நிற்காம.
டை அடிச்சா தெரியாது.
சரி, ஓகே, ரைட். அப்போ கொஞ்சம் வெளிச்சம் இஞ்சி இப்படி இப்படி ரைட்.
ஆ
சரி, அப்போ அம்மாவுக்கு முதல்ல இனி எப்போ தான் வாழ்த்துக்கள். அம்மாண்ட பர்த்டேக்கு ஸ்பெஷலாக எனக்கு போக ஆசை ஏன் தெரியுமா?
நன்றி நன்றி. ம்
ஏன்னா என்ன டேட் ஆஃப் பர்த், அதாவது எந்த டேட் பிறந்துக்கிறீங்க? 18.
ஆ 18
நீங்கள் 18/5, நான் 18/10. நீங்கள் குறை மாதம், நான் முழு மாதம்.
10 முழு மாதம், அரை மாதம், அஞ்சாம் மாதம்.
அஞ்சாம் மாதம் முழு மாதம் இல்லை, அரை மாதம், அதான் குறை மாதம். ஆ, நான் முழு மாதம். 10 மாதம் சுமந்து கணக்காக பக்காவா 10ஆம் மாதம் அவங்க நம்ம பெத்தவா.
ம் இதா
நீங்கள் எல்லாம் ஏர்லியாக பிறந்துட்டீங்க, அதுக்கு நான் என்ன செய்யறது?
அதுதான்.
சரி, அப்போ அம்மாக்கு எத்தனை வயசு ஆகுது?
65.
65. எதிர்பார்த்தீங்க நான் வருவேன்?
ஆ இல்லை இல்லை, ஆனால் பொம்பளை ஒரு மாதிரி கிடந்தது.
நான் அப்படி தான் கதைப்பேன்,
ஆ அதுதான் எனக்கு ஒரு சந்தேகம், இப்படி கதைக்க சும்மா யாரோ கதைக்கிறாங்க.
சும்மா கதைக்கிறான். அப்பவே புற வலிக்கிட்டீங்க, புறைய வலிக்கிட்டீங்க வந்தா
ஆ ஆ இல்லை, சத்தியமே உண்மைதானு. சரி, சீலியை கொடுத்தா கோயிலுக்கு போக மாட்டேதா?
இல்லை, சொந்த குரலை காட்டினா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும், அப்படி நீயா வாரேன்னு கேட்கும்.
ஆ கேட்கும்.
அதனால தான் சரி கொஞ்சம் போய் சர்ப்ரைஸ் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி. சரி, வளமையா எல்லாம் சர்ப்ரைஸ் ஆகும்.
அப்படியா? அதே சர்ப்ரைஸ் தான்.
அப்போ நானும் கொடுப்பேன் சர்ப்ரைஸ் இருக்கா.
அதே அதான்.
சரி, ஒவ்வொரு பர்த்டேக்கு என்ன செய்யறது? நான் தான் வரணும்னு எழுதப்பட்டிருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
மேபி நெக்ஸ்ட் பர்த்டேக்கு உங்களை கூப்பிட ஆர்வம் இருக்கா நினைக்கிறேன்.
நாங்கள் இப்போ ஒரு சர்ப்ரைஸ் நடந்தால் நான் அப்புறம் கவலைப்பட்டேன். ஐயோ அந்த தம்பிகிட்ட சொல்லி, ஓ நான் கவலைப்பட்டேன்.
நான் வரலண்டா, அச்சோ.
இந்த அக்கா வந்து நிற்கிறா கனடா.
ஆ
அவாண்ட போன மாதம் 17ஆம் தேதி.
அச்சோ. சரி, ஓகே, அதுக்கு என்ன இப்போ வாழ்த்து சொல்லிடும், வாழ்த்து சொல்லி அக்கோய் ஓடி வாங்க கோய்
அப்போ எங்க அக்கா இங்கே வாங்க. அப்போ அவரா
இங்கே வாங்க. போன மாதம் உங்களை பர்த்டேயா ஒரு வார்த்தை சொல்ல இல்லை, எங்களை இன்வைட் பண்ண இல்லை,
அதான் போன வாரம் வாங்க. ஆ
எங்களுக்கு சொல்லியிருக்கலாம். நானே வந்து பறந்துட்டு பண்ணாங்க.
வந்துருங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இல்லை இல்லை, நன்றி நன்றி நன்றி.
சரி, உங்களுக்கும் லேட் விஷஸ்.
ம்
நாங்க வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் பிந்தி விஷ் பண்றது அது வந்து பொது. ஆனா நாங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட், ஒரு மாசம் கழிச்சு தான் டிஃப்ரெண்ட் பண்ணுவோம். சரியா?
ஆ
சரி, அப்ப எத்தனை மாசம் பர்த்டே நடந்தது வாகு?
ம். உங்களோட 17ஆம் தேதி போனோம்மா.
14ஆம் தேதி போன மாசம், 4ஆம் மாசம் 8ஆம் நம்பர் என்ன?
ஓ நான்
கொஞ்சம் விட்டு முட்டு தான் போல அப்படியே.
இதான் 18/9 தான்.
இப்போ 18ஆ?
18/9.
18 9 18 5 18 10. யாப்பா எல்லாம் 9 நம்பர்காரரா?
வாங்க.
சரி வந்து விஷ் பண்ணுங்க வா.
ஆ அதுதான்.
அப்ப இவ்வளவு நேரத்துக்கு யாரும் விஷ் பண்ணலையா பிள்ளைக்கு?
ஜி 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 எல்லாரும் மீட் பண்ண இப்போ ரெண்டாவது தடவை ஓ அவன் நடுவே நடுவே சொல்லுவாங்க.
ரெண்டாம் தேதி கமராக்கு.
ம்
சரி, ஓகே, சூப்பர். அப்ப எல்லாரும் ரெண்டாம் தேதி வாழ்த்து வைக்கிற பெருமை எங்களுக்கு சரி. நாங்கள் வந்தாலும் ரெண்டாம் வாழ்த்துங்க இல்லையா?
ம் ம்
சரி, ஓகே. அப்போ அம்மாவுக்கு முதல்ல எங்களுக்கு TND surprise வாழ்த்துக்கள். அந்த சிக்கன் 65 மாதிரி அம்மாவுக்கு இன்றைக்கு 65.
ம் நன்றி நன்றி.
அப்போ இன்னும் 65 இருக்க இன்றைக்கு மதியம் சாப்பாடு இல்லை மரக்கறியோ?
ஆ சிக்கன் ஆ இல்லை இல்லை மதியம் எல்லாம் நண்டு கறியும் சோறும் தான்.
உண்மையாவே நான்
நெடுயா ரஜ்ஜி தான் ஸ்பெஷலானா ரஜ்ஜி நடுவா.
இன்றைக்கு ஒரு புட்டி நாங்கள் யாழ்ப்பாணத்தாக்களம் அந்த நண்டு இறாலுகளெல்லாம் டெய்லி தின்றாங்க.
ஆ அதுதான் அது
இந்த புற கோழிலாம் இருந்து எப்போ சாப்பிட்றேன். அதனால எங்களுக்கு கோழி தான் ஸ்பெஷல் எப்பயுமே.
ஆ
ஏன்னா நண்டு இறால் சும்மா கிடைக்கும்.
ஜி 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 அதுதான் விலை. கோழியை விட நண்டு தான் விலை.
நீங்க தெல்லிப்பழைய இல்லை, நாங்கள் யாழ்ப்பாணத்து கரையப்பா.
ஆ ஆ ஐயோ அதுதான்.
எங்களுக்கு சும்மா வந்து வந்து வரும் வீடு வீடு அடி வரும்.
ஆ
நண்டு இறாலெல்லாம் குதிச்சு வரும் வீட்டை வாங்குவோம் என்ன சமையங்கன்னு.
கொஞ்சத்தை உடந்துக்கலாம்.
சரி, ஓகே. அப்ப அம்மாவுக்கு முதல்ல ஒரு கேக் கொடுத்துருவோம். சரியா? அழகான கேக் கொண்டு வச்சிருவோம் அப்படியே. ரைட், ஒரு வெள்ளை கேக் கொடுத்துருக்கு. வெள்ளை மனம் படைத்த அம்மா எல்லாம் ஏன்னா அம்மா வெள்ளை மனம் படைத்த அம்மா இல்லை, சரியான வெள்ளை குழந்தை உள்ள வேணா.
ஐயோ சாரி ஐயோ ஆ ஆ அப்படிதான் சொல்கிறாங்க உள்ள.
அப்பாவுக்கு தான் தெரியும். சரி, ஓகே. இந்த காய் விட்டுருந்தான் அம்மா வெள்ளை கேக்கையும் கையால் கை விட்டுற.
ஜிஜி எடுத்துட்டாங்க இல்லை எடுத்தான் பழகிட்டு
கத்தியால விட்டலாம் தானே, கையால் விட்டுறாய்.
ஐயா நல்லவனுக்கு புல்லு வாய்தான் கையால் ஓட்டிட்டேன்.
நல்ல கதை. புதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? புது வேணும் உங்களுக்கு கஷ்டமானது. அது கத்தி கொண்டு வந்தாங்க.
அப்போ நீங்கள் கத்தி வந்தாங்க.
சரி, ஓகே. அப்ப கேக் பிடிச்சிருக்கலாம் அம்மாக்கு? கேக் பிடிச்சிருக்கலாம்.
ஆ ஓ நைஸ்.
ரைட். கேக்கோட சேர்த்து வளமையா அவங்களுக்கு வர்ற மாதிரி இந்த முறை லக்ஷ்மி வந்திருக்கா. யார் இருந்தது?
ஆ
லட்சுமி தேவி வந்திருக்கா. ரைட். இப்போ லட்சுமி வந்து தனியாக வேற இல்லை, தனியாக வேற இல்லை, வடியா வந்திருக்காவா?
ஆ வடிவா வந்துருக்குறான். ம் வடிவா வந்து ஆ
சரி, கீழே வச்சிருவோம். அது கீழே வை, கீழே வை, கீழே கீழே வச்சிருங்க, கீழே கீழே. ரைட், கீழே வச்சுட்டு ரைட், சூப்பர்.
ம்
அப்போ லக்ஷ்மி வந்துட்டு சும்மா வராம கொஞ்சம் காசு வந்துருக்கா.
ஆ ஆ கொஞ்சம் காசு அதுதான் தெரியும்.
எவ்வளவு எவ்வளவு கெஸ் பண்ணுங்க எவ்வளோ? அப்போ 50ஆம். அப்போ மிச்சம் 50 எங்களுக்கு.
50 தான். ஆ
சரி, அதில் ஒன்று இருக்கு.
ஆ அப்பாக்கு 50.
அப்போ 50ன்னு சொன்னபடியால அப்பற்ற வாக்கு தவறக்கூடாது.
ஆ அப்பாக்கு 50.
அதனால 50 நீங்க வச்சுக்கொள்ளுங்க, 50 நாங்கள் எடுத்துறோம்.
அப்பா அப்பா சரி.
சரியா? என்னப்பா சரிதானே?
ம் Okay okay.
அப்படி சேப் இல்லையா? இது விளையாட்டுல புள்ள. சரியா சரி, அவங்க சொன்ன வாக்கு சரியா இருக்கணும், மாறக்கூடாது.
ம் ம் அது
என்னம்மா வாக்கு பிழைச்சுன்னா அவ்வளோ தான், வாழ்க்கை பிழைச்சு.
வாங்கப்படாது. அதுதான்.
சரி ஓகேப்பா. லக்ஷ்மி பிடிச்சிருக்காவா? அப்போ லக்ஷ்மி ராஜன் கிட்ட அம்மா பிறந்த நாள் லக்ஷ்மி ராஜன் கிட்ட சொல்லி உங்களுக்காக இந்த கேக் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓ
இந்த கேக்கோட சேர்த்து லக்ஷ்மி கொடுக்கப்பட்டிருக்கா.
ம்
அவங்க நிறைய சிலங்கள் பொங்கி பொங்கி வழியட்டும், எங்களுக்கு கொஞ்சம் தரட்டும்.
ம்
என்ன தரப்பீங்களா?
தரேன் தரேன்.
சரி தான். அதே மாதிரி அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் இதே பண்ணுங்க.
ஆ ஆ thank you.
இது இனிப்பு உங்களுக்கு கூட இல்லை, அப்போ எங்களுக்கு வந்ததுக்காக தான் எங்களுக்கு.
ம் இது கூட இது வந்தாயே கொடுப்போம்.
சரி, எங்களுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. டெய்ரி மில்க் இருக்கு, வேணா உங்களை அத்தானை கொடுங்க.
ஆ என்ன பேசுங்க?
அத்தாண்டார். ஆ பார்த்தீங்க, தெளிவாக இருக்கீங்க. சில அக்காட புருஷன்டா, அப்புறம் அக்காட புருஷன்.
ஆ ஆ
சரி, அப்போ அதை அக்கா கொடுத்துருங்க, அத்தானை கொடுத்துருங்க, இல்லாட்டி உங்களோட அவரை கொடுங்க, இல்லாட்டி தம்பியில கொடுங்க, இல்லாட்டி எங்களுக்கு தான்.
ம் சரி அதுதான் தெரியும் தானே உங்களுக்கு கேட்கணும்
அது உங்களோட மனசை பொறுத்தது. எங்களுக்கு எது பெருசாக தர போறீங்களா? அதான் உங்களுக்கு பெரிய மனுஷனா எங்களுக்கு பெருசாக கொடுப்பீங்க, சின்ன மனுஷனா அந்த தரவே மாட்டீங்க.
தெரியும். அதுதான் தரவாங்க.
ஆமாம், பாப்போம், பொறுத்தது பாப்போம், சின்ன மனுஷா பெரிய மனுஷா அப்படின்னு சொல்லி.
ஆ
ரைட், அதே மாதிரி பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்துருக்கு, எடுத்து எடுத்துருங்க. சரி தாங்க. அப்படிங்கோ, என்னன்னு சொல்லுங்க.
இது சாரியா?
I am very sorry.
Ah ஆ
Sorry இல்லை, புடவை எடுத்து பாருங்க.
ம் சாரி.
சரி, சாரி நல்லா இருக்கா?
ஓ வெரி நைஸ்.
செலக்ட் பண்ணது யாரு?
ஆ நீங்கள் தான் அதுதான் இல்லை.
நான் தான் கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணா.
ஆ ஆ ஆ சரி
சரி, அது பில்லும் இருக்கு. மேபி உங்களுக்கு பிடிக்காட்டி உன்னை மாத்தலாம். சரி, யாழ்ப்பாணத்தில் அவர்கள் எடுத்தது உங்களுக்கு பிடிக்காட்டிக்கு அப்படியே அதான் செலக்ட் பண்ணது யாரு?
தந்ததை மாற்றிடலாம். ஆ ஆமாம்.
சரி ஓகே, பிடிச்சிருக்கலா?
ஆ ஹாப்பி.
ஹாப்பியலா? சரி, இப்போ லாஸ்ட்டாக ஒரு பாட்டும் இருக்கு.
ஆ ஆ பாடுங்க.
மலமையா பாடுறதா என்ன?
அவர் தான் பாட போகிறேன்.
ஆரன்னு சொல்லாம, ஆரன்னு சொல்லாம, ஆரன்னு சொல்லாம.
ஆ இது தம்பி தான் எனக்கு.
என்ன பேர்?
சரி.
உங்களோட தம்பி தானே?
மகன்.
மகனை சொல்றீங்களா? உங்களோட தம்பிக்கு என்ன பேர்?
உங்களுடைய தம்பி எல்லாம் இல்லையே எல்லாம்.
இல்லையே, நான் உங்களோட தம்பியை சொல்ல நினைச்சிட்டேன். மகனை சொல்றீங்க, மகன் கொடுத்து பண்றீங்க.
ம் ம் ஆ ஆ
போன முறை கொடுத்த இல்லையா? ஒவ்வொரு வாட்டியும் கொடுத்து கொடுத்து மாற மாட்டாங்க தானே.
அதுதான்.
அதுவும் என்னையே அனுப்புவாங்க அது பிரிவி, என்னையே அனுப்புவாங்க அது பிரிவி.
ஆ இல்லை இல்லை, தம்பி தான் நினைக்கிறேன்.
தம்பி இல்லை,
ஆ அப்போ மகள்
அப்படியே யோசிங்க. என்ன பேர்?
சஜி துபாய்.
எந்த நாடு? சரி, சில நேரங்களில் தவறு தானே.
ஆ
ஏன் ஃபர்ஸ்டாக சொல்லி தான் நம்ம மகளை ஏன்
சரி. மகள் வந்து தான் செய்கிறேன்னு சொன்னான். அப்போ அவள் செய்திருக்கான்னு நினைக்கிறேன். என்ன இல்லை மகள் தான், மகளோ மகனோ.
விளக்கிலே குழம்புறீங்க? மகன் செய்யறேன்னு சொன்னவரா இல்லாட்டி மகள் செய்யறேன்னு சொன்னவோ?
இது மகன் தான்.
மகளண்டிங்கள். அப்புறம் நீங்க தான் என்ன குழப்புறீங்க?
இல்லை நான் நீங்கள் குழாப்பாய் மகன் தான்.
நான் ரெண்டாம் மட்டும் ஓம் பண்ணிட்டேன்.
மகள்.
மகன், மகள் இல்லை.
ம் ம் மகனும் மருமகள்.
இப்ப வேற வேற வேற
ஆ வேறு யார் சொல்கிறது?
மருமகன் மகள் பேத்தி.
கொடுத்தவங்க இங்கே தான் இருக்காங்க. கொடுத்தவங்க இங்கே தான் இருக்காங்க. நைஸாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ இங்கே தியாகம்லாம் வெளிநாட்டிலே இருக்கணும்.
வெளிநாடு தான். இங்கே தான் இருக்காங்க. இப்போ இங்கே தான் இருக்காங்க.
இங்கே இருக்கா?
இப்போ இங்கே தான் இருக்காங்க. சரி, கொடுத்தோம்.
ஜி அப்பா அக்கா.
என்ன பேர் அக்காக்கு?
ஆ மதுரஞ்சி.
கனடால தான் வந்தது.
ஆ
கனடா கொடுத்தவர் கனடா நினைக்கிறார்.
சரி.
நான் ஏன் சும்மா சொல்ல போறேன்? கொடுத்தவர் கனடாலாம் நிற்கிறார்.
ம்
ஆனா இங்கே இருக்கார். ஜெயில் தொங்க ஒரு பேர்.
ஜெய்
ஓ ஜே ஜே ஜெயிலோ ஜெயிலையா? நான் சாக்காயிட்டு.
ம் அது
மிஸ்டர் ஜனார்த்தன் என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
இல்லை ஜனார்த்தன் இல்லையே,
அவர் தான் கொடுத்தான்ற நான் போய் சொல்ல போறேன்.
ஜனார்த்தன் அப்படி இல்லையா?
கனடா அப்ப அவர் சீசா அப்படி ஒருத்தரும் தெரியாது அவங்களுக்கு. இந்த அவர் தான் ஜனார்த்தன் கனடா.
இல்லை
மறந்துட்டீங்க. அவர் தானே கொடுத்தாரு உங்களுக்கு கிஃப்ட். இல்லை இல்லைன்றீங்க.
ஆ இவரா
ஆமா, கொடுக்க சொன்னா அவரு.
இவருக்கு தான் ஜனார்த்தன் பேர் அவருக்கு.
ஓ, அவர் தான் கனடா. அவர் கனடா தான் வந்து நிற்கிற பேரோட சும்மா வந்திருக்கார்.
ஆ ஆ
அவளை கூட்டத்தினால் இப்போ அவர் தான் கொடுத்த உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம்.
ம் ம் ம்
ஆனால் கொடுக்க சொன்னாங்கெல்லாம் வேறு. சரியா? உங்களுக்கு நான் நினைக்கிறேன், உங்களுக்கு மகன் மகளை தவிர வேறு யாரையும் கெஸ் பண்ண மாட்டீங்க.
இல்லை இல்லை இது என்ன?
ஆனால் வந்தது அவையில தாண்டி தான் வந்தது. மகனும் இல்லை மகளும் இல்லை.
ம் அப்புறம் மாறப்படாது.
நானே மாற போறேன். ஹரிச்சந்திரன் பரம்பரை சொன்ன வாக்கு தவறாது.
அதுதான் இது செய்கிறவங்களெல்லாம் அப்படி தான் கதைப்பாங்க. பிரட்டி பிரட்டி உருட்டி உருட்டி கதைப்பாங்க.
ஆனால் நான் எப்பயாவது போய் சொல்லிக்கிறேன். இப்போ வரைக்கும் நான் போய் சொல்லவே இல்லையே.
சொல்லவே மாட்டேன்.
ஓ, நான் தெளிவாக தான் கேட்குறேன்.
இது அவதான் மருமகள்லாம் நினைக்கிறேன்.
எவதா மருமகளோ என்ன திடீர்னு மனசு மாறிட்டு மகனண்டிங்க மகளண்டிங்க, இப்போ மருமகன்றீங்க.
அதான் மகனும் மருமகளும். அதான் மகனும் மருமகளும் என்ன தெரியும்.
விளங்க இல்லை எனக்கு.
எடுக்க போறேன்.
என்னென்ன இப்போ போகிறேன் பேரை பார்ப்பேன். பேர் உள்ள இல்லை எனக்கு. கொடுத்தவங்க பேர் எனக்கு தெரியும். உஷாக்கானா தெரிஞ்சிருக்கும் எனக்கு. அதான் அவனா தெரிஞ்சிருக்கும். நான் பேர் பார்க்குறேன் பொறுங்க வார்.
ஓ thank you thank you thank you thank you. Ah thank you thank you. அச்சா அச்சா.
சரி, என்னம்மா பாட்டு பிடிச்சிருக்கா?
ஆ நல்ல பாட்டு நினைவிலே இருக்கும்.
பாட்டு பிடிச்சிருக்கா? நல்ல பாட்டு. சரி, இப்போ சொல்லுங்க. ஒருத்தர்
மகன் தான்.
வெடியன்னா என்ன சார்? சைக்காலஜி படி இது ஒரு தாய்க்கு மகனும் தகப்பனுக்கு மூலம் தான் பாசம்.
ஆ
அது இயல்பு. சரியா? உளவியல் அது. அப்போ உங்களோட பொடியன் சலிக்க இல்லை ஒவ்வொரு முறையும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு.
ம் அதுதான்.
நானும் சலிக்க இல்லை ஒவ்வொரு முறையும் நானே வாரத்துக்கு. சரியா? இப்போ யாரும் யாரையும் சலிக்காத வரைக்கும் வாழ்க்கை இன்பமா இருக்கு. சரியா?
ம் ம்
சலிச்சிட்டோம்னா வாழ்க்கை முடிஞ்சிடும். என்ன ரைட். அப்போ வாழ்க்கையில சலிப்புத்தன்மையோட, சரியா, சகிப்புத்தன்மையோட சலிப்பு இல்லாம வர்றதுக்கு வாழ்த்துறோம்.
பகிர்ந்து சரியில்லை.
எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
ம்
இதெல்லாம் பிளான் பண்ணது மேபி உங்களோட மருமகளாக இருக்கலாம், கொடுத்தது மகன் தான். சரியா?
ஆ அவ்வளோதான்.
மருமகனும் மகளும் அது அதாவது என்ன சொல்றது, அர்த்த நாள் சொல்ற மாதிரி பிரிக்கலாம். அப்போ அவர் ரெண்டு பேரும் சேர்ந்தா இப்படி பண்ணது ஹாப்பியா
ம் ம் Happy happy.
சரி, சார் செலக்ட் பண்ணது மருமகள், நான் கிடையாது. அந்த அளவுக்கு பக்குவம் தான் இருந்த பாடு. அவ தான் வீடியோக்களை செலக்ட் பண்ணுவான்.
சரி, ஆ
சரியா? சும்மா சொன்னா யார் செலக்ட் பண்ண கேட்டல, யார் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு.
அதான் மருமகள் தான்.
சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு மருமகளுக்கும்?
ஆ நிறைய சந்தோஷம்.
ஆ, எப்படிடா பண்றீங்க வருஷம் வருஷம் தொடர்ந்து?
இல்லை, அது அதான்
கண்டுபிடிச்சிருவேன் அப்படியா? சரி, ஓகே. இதே மாதிரி உறவுகளை போய் நீடிக்கட்டும். இப்படி புது புது சொந்தங்கள் வந்து போகட்டும் வீட்டை. சரியா? ஒரு முறை வரைக்கும் ஒரு ஆள் நிற்கிறான், நல்லா இருக்கு அந்த மாதிரி பார்க்கறது.
நிற்கிறாங்க.
சரி, ஒரே ஆட்கள் இல்லாமல் ஆட்கள் குறைவா இல்லாமல் நிறைவா இருக்கு.
ஆ ம் ஆ
எப்பயும் புது முகம் என்றாலும் பரவாயில்லை. சரி, அந்த மாதிரி எப்பயும் இருக்க வாழ்த்துறோம். மகிழ்ச்சியா இருக்கணும், நீண்ட ஆரோக்கியத்தோட வாழ வாழ்த்துறோம். சரியா? எப்பயும் புன்னகையோட இருங்கோ, சிரியுங்கோ, அப்பாவை சிரிக்க வைங்கோ.
ஆ ஆ
அப்பா எங்கட வாயில் களங்கூடும். ஏன்னா அப்படித்தானேப்பா?
ஆ
ஆ, மனுஷன் மாதிரி அழையக்கூடாதா?
ஆ
சிக்கல் பாடு. இப்போ நிறைய பெண்டில் மேலாம் செய்கிறாள். சரி அம்மா, கேட்க விடுவோமா? கேட்க விடுவோமா? சரி, வந்ததுல எது ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்?
ஆ
வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது?
லட்சுமி தான்.
நினைச்சேன்
லட்சுமி காசு இல்லை.
அந்த லஸ்ஸியில் அதை சொல்லலைண்ணே நான்.
ஆ அதுதான்.
காசுன்னா காசு சொல்லிருப்பியே, லக்கி தான் சொல்றேன் நானும்.
இல்லை இங்கே காசு கண்டில்ல, காசு இல்லை லட்சுமி.
எனக்கு தெரியும் நீ ஒரு பூர்வீக தெய்வாதீன குழந்தை தெரியும். அறம்புறமா கோயிலுக்கு போய் வர தெய்வாதீன குழந்தை தெரியும்.
ஆ சரி.
அதனாலதான் சொன்ன லட்சுமி தான் உங்களுக்கு பிடிக்கும் தெரியும்னு சொல்ல வந்தேன். ஏன்னா ஏகப்பட்ட சிலை இருக்கு விட்டாங்க. குபேரன், புத்தர், பிள்ளையார் அந்த மாதிரி சுற்றி சிலையெல்லாம் இருக்குந்தா அங்கே கண்ணநாத மூளைகளை போன முறை நாங்கள் ஸ்கேம் பண்ண தான் போனோம். அதனால இந்த முறை எக்ஸ்ட்ரா சிலை போனோம் தான்.
ம் அது சரி.
சரியா? கொஞ்சம் கலர்ஃபுல்லாக உங்களை மாதிரியே.
ம் ம்
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you. May God bless you. அது காதுக்கு ஊதுது.
அது ஏசி
ஏசி காண்டுது. சரி, ஊதுங்க, நீங்க ஊதுங்க.
ஊதட்டா.
ஊதுங்க. கையிடுங்களாமா?
ஆ கைது எல்லாம் போட்டா கைது.
கை தட்டுது எல்லாரும். கையில போன் கூட கை தட்டுறது.
அது எல்லாம்.